பாமக எங்க இருக்கோ அந்த கூட்டணியில நான் இருக்க மாட்டேன்ட்டு தன்னுடைய இனத்துக்காக நிக்கிறாரு இல்ல?
இல்ல, அப்ப நாங்க யாருக்காக நிக்கிறோம்? அப்போ பட்டியலின மக்களும் வன்னியரும் வந்து ஒன்னும் ஆகக்கூடாதா? ஒன்னும் ஆகக்கூடாதா? காலம் பூரா எப்படியோ சண்டை போட்டே இருக்கணுமா?
இல்ல.
இருங்க இருங்க இருங்க. இப்போ இந்த ரெண்டு மக்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு இடத்துல 38%, ஒரு செய்யூர் தொகுதியில போய் 44% ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் இருக்கிறாங்கன்னா அங்க ஒரு 30-35% வன்னியர் மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில ஒரு 36% இருக்கிறாங்க. ஈக்குவலா 36% மக்கள் இருக்கிறாங்க. எங்க போய் பார்த்தாலும் இந்த ரெண்டு சமூகம் மெஜாரிட்டியா இருக்குது. வாக்கு பெட்டின்னு பாத்தீங்கன்னா இந்த மக்களுடைய ஓட்டு அதிகமா இருக்குது. 80%, 70% இந்த மக்களுடைய ஓட்டு இருக்குது. இந்த சமூக மக்கள் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டுல அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவாங்கன்றதால ஒரு சூழ்ச்சி தந்திரத்தால இன்னைக்கு இந்த மக்கள் வந்து வேறுபட்டு இன்னைக்கு வன்னியருக்கு எதிரி யாரான்னா பறையன் தான், பறையனுக்கு எதிரி யாரான்னா வன்னியர் தான் அப்படின்ற சூழ்நிலை இன்னைக்கு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்கிறான்.